ஆயக்கலைகள் 64, அதில் ஒரு முக்கிய கலையான ஜோதிட கலையின் மூலமாக என்னுடன் இணைந்துள்ள அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம்ங்க. மிதுன ராசி நேயர்களுக்கு புதுசா அப்படி என்ன இருக்க போகுது, எப்பவும் போல வாழ்க்கை கீழேயே தான் போகுது அப்படின்னு கதறும் நேயர்களுக்கு ஒரு நல்ல செய்தி காத்திருக்குது. அந்த செய்தியை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த உலகை காக்கும் முருகப்பெருமானுடைய பாதம் தொட்டு வணங்கி வீடியோக்குள்ள போலாங்களா? நீங்களும் என்னுடன் சேர்ந்து இந்த மந்திரத்தை சொல்லிட்டே உங்களால முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. பழனி ஆண்டவா, செந்தூர் வேலவா, சீரும் போர் தளபதியே, சேவல் கொடி ராஜாவே, நீதான் ஐயா இந்த அப்பாவி மக்களை கஷ்டங்களிலிருந்து காப்பாத்தி காலம் முழுக்க கூடவே இருக்கணும். இவங்களுக்காக நான் தினமும் உங்ககிட்ட வேண்டிக்கிறேன். இவங்களுக்கு ஒண்ணுனா நீதான் ஐயா பொறுப்பு. அப்படியே நான் சொல்லும் ஜோதிடமும் பலிக்க நீதான் ஐயா அருள் புரியணும். தினமும் உங்களுக்கு கிரகநிலை மாற்றத்தால் வரக்கூடிய சுப பலன்களை அறிய கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அப்புறம் ஆல்னு ஆப்ஷன் இருக்கும், அதையும் கொடுத்து வைங்க. ஒவ்வொரு பதிவும் உங்களைய வெற்றியடைய வைக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்துல தாங்க போடுறோம். நம்மளுடைய மிதுன ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் பயம் அறியாதவங்களா இவங்க இருக்காங்க. எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொதுநல குணத்தோடு இவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. தன் கையே தனக்குதவி அப்படின்னு வாழக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. எதையும் சமாளிக்கக்கூடிய ஆற்றல் இவங்க கிட்ட அதிக அளவுல இருக்குங்க. அணு தினமும் ஆண்டவனே துணை என்று வாழக்கூடியவங்களா இருக்காங்க நம்மளோட மிதுன ராசிக்காரங்க. இவங்க பயங்கரமான புத்திசாலியா இருப்பாங்க. அதனால இவங்களை யாராலையும் தோக்கடிக்கவே முடியாதுங்க. இவங்களுக்கு நிகர் இவங்களாதான் இருக்க முடியும். இவங்க நினைச்சா மட்டும்தான் எதையும் இழக்கவும் முடியும், எதையும் பெறவும் முடியுங்க. இவங்க எல்லார்கிட்டையுமே நட்பா பழகுவாங்க. அதனால இவங்களுடைய நட்பு வட்டம் பெரிய அளவுல இருக்குதுங்க. இவ்வளவு அருமையான நட்குணநலன்களை கொண்ட மிதுன ராசிக்கார அன்பர்களை எல்லாரும் ஆரோக்கியமா இருக்கீங்களா? ஏங்கம்மா நீங்க வேற எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்கிறீங்களே, எங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பார்த்தா ஆரோக்கியமா சந்தோஷமா வாழ்ற மாதிரியா தெரியுது. நாங்களே ஒவ்வொரு நாளும் எப்படி வாழ்றதுன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது புரியுதுங்க. மிதுன ராசிக்காரர்களே, உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இந்த கஷ்டத்துக்கெல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல தீர்வு கிடைக்க போகுது. உங்க வாழ்க்கையில நிம்மதியும் சந்தோஷமும் நிலைச்சிருக்க போகுது. உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுதுங்க. திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமணம் நடக்க போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. பூர்வீக சொத்து ரீதியா இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுதுங்க. உங்களுக்கு வர வேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேர போகுது. நீங்க புதுசா நிலம் வாங்க போறீங்க, வாகனம் வாங்க போறீங்க, நகை வாங்க போறீங்க. உங்களை விட்டு பிரிந்து சென்ற உறவுகள் எல்லாருமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வர போறாங்க. உங்களுடைய படிப்புக்கும் தகுதிக்கும் ஏத்த மாதிரி நல்ல வேலையெல்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. உங்களுடைய உடல்நிலை ஆரோக்கியமா இருக்க போகுது. குடும்பத்துல சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது. ஜோதிட சாஸ்திரத்துல மூன்றாவதா அமைந்துள்ள ராசி தாங்க நம்மளுடைய மிதுன ராசி. நம்மளோட மிதுன ராசிக்காரங்க தைரியசாலியா இருப்பாங்க. மிதுன ராசினுடைய அதிபதி புதன் பகவானுங்க.
மிதுன ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா, மிருகசீரிஷ நட்சத்திரம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம், திருவாதிரை நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் 3ஆம் பாதம். இவங்க எல்லாரும் நம்மளோட மிதுன ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரம் தாங்க. புதன் பகவான் மிதுன ராசிய ஆட்சி செய்யறாருங்க. நம்மளோட மிதுன ராசிக்காரங்களுக்கு நட்பு ராசியா இருக்கக்கூடியவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா ரிஷபம், கன்னி, துலாம். இவங்க எல்லாரும் நம்மளோட மிதுன ராசிக்காரங்களுக்கு நட்பு ராசியா இருக்காங்க. மிதுன ராசிக்காரங்க வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் தைரியத்தை விட மாட்டாங்க, முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி அந்த காரியத்துல வெற்றி அடையக்கூடியவங்களா இருப்பாங்க. நம்மளோட மிதுன ராசிக்காரங்க எப்போதுமே சுறுசுறுப்பா இருப்பாங்க. மீன் போன்ற அழகிய கண்களை கொண்டவங்களா இவங்க இருப்பாங்க. இவங்களுக்கு சோம்பேறித்தனம் சுத்தமா கிடையாதுங்க. மிதுன ராசினர் மத்தவங்களை போல ஒரே பாதையில நடக்கிறது இல்ல. இவங்களுக்கு 2 பாதைகள், 2 திசைகள், 2 விதிகள், ஒரே ஒரு ஆன்மா, ஆனா 2 அடையாளங்கள். மிதுன ராசி ஒரு ராசி மட்டும் இல்ல, அது ஒரு யுக்தி. உங்களுக்குள்ள ஒரு ரகசியம் இருக்கு. உங்களுக்குள்ள 2 குரல்கள் பேசும். ஒன்று தொடங்க சொல்லும், மற்றொன்னு போதும் நிறுத்து காத்திரு அப்படின்னு சொல்லும். இந்த வருடத்தின் கடைசி 2 மாதங்கள் உங்களுக்கு சோதனைகளாய் இருக்காது. விழுந்த இடத்திலேயே வேகமாக எழுந்து நிற்கக்கூடிய அற்புதமான 40 நாட்களாக வரப்போகுது. இந்த 40 நாட்கள் சிந்தனை, அதிர்ஷ்டம், அடையாளம் ஆகிய 3 நிலைகள்ல மாற்றத்தை கொடுக்க போகுது. கிரகங்கள் இடம் மாறுவதால உங்களுடைய அதிர்ஷ்ட ரேகை இப்போது வேகமாக வேலை செய்ய போகுது. இது நாள் வரைக்கும் துரதிருஷ்டசாலியாக நிலைத்திருந்த நீங்க ஆச்சரியப்படும் அளவுக்கு அதிர்ஷ்டம் உங்க பக்கம் நிக்க போகுது. சில காலமாக நீங்க பேச முடியாம மௌனத்தில் இருந்த நிலை மாறப்போகுது. பழியால, துரோகத்தால, ஏமாற்றத்தால உங்கள் நம்பிக்கை உடைக்கப்பட்டிருக்கும். ஆனா சோதனைகள் உங்களை உடைக்கல, ஒரு சிலையை போல வடிவமைக்குதுங்க. இனி உங்க புதிய வடிவம் கிடைக்க போகுது. புதிய வடிவம் பெற போறீங்க. புதிய அதிர்ஷ்டத்தை அனுபவிக்க போறீங்க. புதிய முடிவுகள் உங்களுக்கு திருப்பத்தை ஏற்படுத்த போகுது. இந்த 40 நாட்கள்ல புதன், செவ்வாய், சுக்கிரன், சனி ஆகிய 4 முக்கிய கிரகங்கள் மிதுன ராசினரின் வாழ்க்கையில மாற்றத்தை ஏற்படுத்த போகுது. புதன் உங்கள் மூளை, வார்த்தை, வெற்றி ஆகியவற்றின் அதிபதி. உங்கள் ஆலோசனை, முடிவு, பேச்சு அதிர்ஷ்ட கதவை திறக்கும் சாவியாக செயல்படும். செவ்வாய் தைரியமான முடிவுகளை எடுக்கவும் நியாயத்துக்காக போராடவும் உதவும். சுக்கிரன் உறவு, காதல், கலை ஆகியவற்றில் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். சனி அனுபவத்தின் மூலம் பலன் தருவாரு. சோதனைகள் இருந்தாலும் இறுதியில வெற்றி கிடைக்கும். சனி பகவான் சோதிக்கக்கூடிய குருவாக இருந்தாலும் உங்களை தள்ளி விடாமல் காப்பாத்துவார். அவர் அனுபவத்தின் மூலம் பலன் தரக்கூடியவர். இந்த பொற்காலத்துல கொஞ்சம் சோதனையை கொடுத்து உங்களை கஷ்டப்படுத்த நினைப்பவர்கள், ஆனால் உங்களுடைய பாதையின் முடிவில் வெற்றி தான் கிடைக்கும். சனி பகவான் தரக்கூடிய சோதனைகள் மண்ணுக்கு அடியில புதைத்து வைத்த விதை மாதிரி தான். சோம்பேறித்தனமாக இருக்காதீங்க, பழச நினைச்சு வருத்தப்படாதீங்க, தேவையில்லாத சிந்தனைகளுக்கு இடம் கொடுக்காதீங்க. புதன், சுக்கிரன், செவ்வாய் ஆகிய 3 பேரும் அதிர்ஷ்டத்தை உங்கள் பக்கம் திரும்ப வைக்கிறாருங்க. புதிய திட்டம் போட்டு கொடுக்கிறார். செவ்வாய் அதை செயல்படுத்த தைரியத்தை கொடுக்கிறார். சுக்கிரன் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை கொடுக்கிறார். சனி நிலைத்த தன்மையை கொடுக்கிறார். இதுதான் உங்கள் வெற்றிக்கான கதவுகள். 4 கதவுகள். நீங்க ஓட வேண்டிய ராசி இல்ல, உங்கள் வாழ்க்கையை நீங்க ஓட வைத்து வெற்றியை முன்னிறுத்தக்கூடிய ராசி. இந்த 40 நாட்கள்ல வேலை, தொழில், பணம், பதவி உயர்வு, உறவு, குடும்பம், காதல் ஆகியவற்றில புதன் மற்றும் செவ்வாய் இணைவு 3 பெரிய மாற்றத்தை கொடுக்க போகுது. புதிய வாய்ப்புகள், இடமாற்றம் உண்டாகும். கைவிட்ட வேலை, தொழில் மீண்டும் உயிர் பெறும். உங்களால் எடுக்கப்பட்ட முடிவு உங்களை உயர்த்தி வைக்கும். உயர் பதவி, சம்பள உயர்வெல்லாம் கிடைக்கும். பழைய தவறுகளை சரி செய்யக்கூடிய நேரம் இது. வியாபாரிகளுக்கு முதலீடுகள்ல இருந்த பயம் நீங்கும். புதிய தொடர்புகள் லாபத்தை கொண்டு வரும். அவசரத்துல முடிவெடுத்து எதையும் சொல்லிவிடாதீங்க. எந்த முடிவு எடுத்தாலும் பல கட்ட ஆலோசனைக்கு பிறகே எடுக்கணும். பண வரவு இருந்தாலும் செலவு இருக்கும். ஏற்கனவே கடனாளியாக இருப்பவர்களுக்கு கடனை அடைக்க பணம் வரும். நிலம், சொத்து தொடர்பான நல்ல தகவல்கள் கிடைக்கும். எதிரிகள் பயப்பட ஆரம்பிப்பாங்க. சுக்கிரன் குடும்பம் மற்றும் காதல்ல முக்கிய பங்கு வகிக்கிறாருங்க. மனதில் இருந்த சோர்வு, அழுத்தம் நீங்கி மன அமைதி கிடைக்கும். கணவன் மனைவி உறவு சிறப்பாக இருக்கும். காதலில் எந்த குறையும் சொல்ல முடியாது. சிங்கிளாக இருப்பவர்களுக்கு புதிய தொடர்பு வரும். காதல் திருமணமாகவும் அமையலாம். சண்டை, கோபத்தை தவிர்க்கணும். ஆரோக்கியம் மேம்படும். உடல் வலி குறையும். ஆண்கள் பழைய உறவுகளை நினைத்து மனதை உடைத்து கொள்ள வேண்டாம். 2 முடிவுகளை வைத்து குழம்ப வேண்டாம். ஒரு முடிவை மட்டும் தேர்வு செய்யுங்க. உங்களை குறைத்து மதிப்பிட்டவர்கள் முன் மீண்டும் உயர்ந்து நிற்க போறீங்க. மிதுனராசி பெண்கள் விதியை மாற்றக்கூடியவர்களாக வலம் வர போறீங்க. குடும்பத்துல மதிப்பு மரியாதை உயரும். காதல், திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல நல்ல தீர்மானம் வரும். மாணவர்கள் கவனமாக படியுங்க. தேர்வுகள்ல நல்ல மதிப்பெண்களை பெறுவீங்க. வெளிநாட்டுல உயர்கல்வி படிக்க வாய்ப்பு இருக்கு. தொலைபேசியை அதிக நேரம் பயன்படுத்தாதீங்க. 2 இலக்குகள் வைக்க வேண்டாம். தொழில் தொடங்க நினைக்கிறீங்களா? பெரிய சக்சஸ நீங்க பார்ப்பீங்க. உங்களுக்கு இந்த மாதம் அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் 5, 6. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்கள் பச்சை, மஞ்சள். அதே மாதிரி நீல நிறம், கருப்பு நிறம். அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை வடக்கு, வடகிழக்கு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய கற்கள் மரகத கற்கள்.
அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமை புதன், வியாழன். உங்க வாழ்க்கையில இந்த மாதம் மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்க செய்யக்கூடிய பரிகாரம் என்னன்னு பாத்தீங்கன்னா, உங்க வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகர் ஆலயத்துக்கு போயிட்டு முருகரை மனதார வணங்கிட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் காணாம போயிருங்க. வீட்டுல வடக்கு திசை தூய்மையாக இருக்கணும். வடக்கு திசையில அகல் விளக்கு ஏற்றி வாசனையான பொருட்களை வைக்கணும். விநாயக பெருமான், விஷ்ணு, குரு பகவான், தட்சிணாமூர்த்தி, புதன் பகவான் ஆகியோரை நீங்க வழிபாடு செய்யணும். திருவேற்காடு விநாயகர் கோவிலுக்கு போயிட்டு விநாயகரை மனதார வணங்கிட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் காணாம போயிரும். புதன்கிழமைகள்ல காலை 6 மணி முதல் 9 மணிக்குள்ள கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்யுங்க. பச்சை மலர், நெய் விளக்கு, எலுமிச்சை விளக்கு, பச்சை நிற வாசனை அகர்பத்தி எடுத்துக்கோங்க. விநாயகருக்கு நெய் விளக்கேற்றி புதன் பகவானுக்கு பச்சை வஸ்திரம் சாற்றி தீப தூப ஆராதனை காட்டுங்க. ஓம் புதன் பகவானே போற்றி போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை 108 முறை சொல்லுங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் காணாம போயிரும். உங்களுடைய எண்ணம் போல் உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாது. ரெடியா இருங்க. நீங்க தொட்டது எல்லாமே பொன்னாக மாறக்கூடிய காலம் வந்துருச்சு. மிதுன ராசியினருடைய அதிர்ஷ்டத்தை யாராலையும் தடுக்க முடியாது. இந்த 40 நாள் உங்களுக்கானது. விழுந்த இடத்திலேயே விருட்சமா மாறக்கூடிய நேரம் இது. உங்களுக்கு ஏற்ற பலனுண்டு. உங்களை அசிங்கப்படுத்தினவங்க, சண்டை போட்டவங்க எல்லாம் உங்ககிட்ட உதவி கேட்டு வந்து நிப்பாங்க. பணத்தால பெரும் துயரத்தை அனுபவிச்சிருப்பீங்க. இப்போது அந்த பணம் தண்ணீர் மாதிரி உங்ககிட்ட வரவை கொடுக்கும். எந்த பயமும் இல்லாம சந்தோஷமா வாழ்க்கைய ஸ்ட்ராங்கா வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில மகாலட்சுமி தாயாருடைய அருள் பரிபூர்ணமா கிடைக்க போகுது. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் அடுக்கடுக்கா நிறைவேற போகுது. உங்களை விட்டு பிரிந்து சென்ற உறவுகள் உங்களை தேடி வரப்போறாங்க. உங்க கையில பணப்புழக்கம் அதிக அளவுல இருக்க போகுது. குலதெய்வம் எங்கேயோ இருக்குது, என்னமோ இருக்குது அப்படின்லாம் நீங்க நினைக்க வேண்டாம். நீங்க எங்கிருந்தாலும் ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்டுல தீபம் ஏத்தி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வ வழிபாடு குலம் காக்கும், குலம் தலைக்கும். முதல்ல குலதெய்வம், அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம், அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வம்ங்க. எந்த கோவிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றம் இல்லை அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. தினமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவான நமஸ்காரம் பண்ணுங்க. அவங்களுடைய அனுகிரகம் இருந்தா போதும், மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லைன்னா கூட பரவாயில்ல, அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திரும். அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேரும். உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீர் எல்லாம் கரைஞ்சு போயிருங்க. மிதுன ராசிக்காரங்களே, நீங்க உங்க வாழ்க்கையில முக்கிய முடிவுகள் எடுக்கும் போது கவனமா இருக்கணுங்க. ஒருத்தவங்க கிட்ட பேசும் போதும் சரி, ஒரு செயலை செய்யும் போதும் சரி, 1க்கு 2 முறை ஆலோசனை பண்ணிட்டு தான் நீங்க ஒருத்தவங்க கிட்ட ஒரு சொல்லை சொல்லணும்.
அவங்க கிட்ட அந்த சொல்ல சொன்னா நம்மளுக்கு ஏதாவது பிரச்சனை வருமா, நம்மளை சுத்தி இருக்கவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வருமானு யோசிச்சு பார்த்துட்டு முடிவெடுங்க. அதே நேரத்துல நீங்க ஒரு செயலை செஞ்சாலும் இந்த செயல் செஞ்சா நம்மளை சுத்தி இருக்கவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வந்துருமா, நம்மளுக்கே ஏதாவது பிரச்சனை வந்துருமா அப்படின்னு 1க்கு 2 முறை 3 முறை ஆலோசனை பண்ணிட்டு நீங்க முக்கிய முடிவுகள் எடுக்கிறது ரொம்பவும் நல்லதுங்க. எடுத்துக்காட்டுக்கு சொல்ல போனா உங்ககிட்ட வந்து 1 லட்சம் ரூபாய் பணம் இருக்குதுன்னா அந்த 1 லட்ச ரூபாய் பணத்தை வச்சு ஒரு தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறீங்க. அந்த நேரத்துல உங்களுடைய உறவுகளும் நண்பர்களும் என்னப்பா நீ 1 லட்சம் ரூபாய்க்கு தொழில் தொடங்குறேன்னு சொல்றாங்க. அது சின்ன தொழிலாக தான் இருக்கும். போய் பேங்க்ல போய் ஒரு 2-3 லட்சம் கடனை வாங்கி ஒரு 4-5 லட்சத்துக்கு ஒரு தொழில் தொடங்கினா கூட பரவாயில்ல அப்படின்னு எல்லாரும் சொல்லுவாங்க. நீங்க அவங்க எல்லாரும் சொல்றதையும் கேட்டுட்டு பேங்க்ல போய் கடன் வாங்குறது, வட்டிக்கு போய் கடன் வாங்குறது அப்படிங்கிறது வேண்டாங்க. அப்படி வேலையை பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு பெரிய பிரச்சனையை கொண்டு வந்து விட்டுரும். முக்கியமான தேவைகள் இருக்கு, அப்போ போய் நம்ம கடனை வாங்கலாம். நம்ம கிட்ட பணம் இருக்குது, அப்போ எதுக்குங்க நம்ம போய் கடன் வாங்கணும்? நம்ம கிட்ட இருக்கிற பணத்தை வச்சு தொழில் தொடங்கி அப்புறம் நம்ம படிப்படியா மேலே வந்துக்கலாம். ஒரு படத்துல எல்லாம் ஒரே பாட்டுல பணக்காரர் ஆகிற மாதிரி நம்ம உண்மையான வாழ்க்கையில ஒரே பாட்டுல எல்லாம் பணக்காரர் ஆக முடியாதுங்க. அடுத்தவங்க சொல்றதை கேட்கறதுக்கு முன்னாடி அவங்க சொல்றது நல்லதா, நம்மளுடைய நல்லதுக்கு சொல்றாங்களா, இல்ல நம்மளை கொண்டு போய் பிரச்சனையில மாட்டி விடுறதுக்கு சொல்றாங்களா அப்படிங்கிறத யோசிச்சு பார்த்துட்டு செயல்படுறது உங்க வாழ்க்கைக்கு ரொம்பவும் நல்லதுங்க. உங்களுடைய மனசு என்ன சொல்லுதோ அதை மட்டும் கேளுங்க. அடுத்தவங்களுக்காக வாழ வேண்டாம், உங்களுக்காக வாழுங்க. ஏன்னா கடவுள் உங்களுக்காக வாழதான் உங்களை வந்து படைச்சிருக்காருங்க. உலகத்துல இருக்க நண்பர்களுக்காகவும் உங்களுடைய உறவுகளுக்காகவும் பயந்து வாழ்றதுக்காக கடவுள் நம்மளை படைக்கல. நம்ம யாரை கண்டும் பயக்கணும்னு பார்த்தீங்கன்னா நம்மளை படைச்ச கடவுளை கண்டு மட்டுமே பயந்து போகணும். ஓகேங்களா? உறவுகளோ சொந்த பந்தங்களோ நண்பர்களோ யாருமே நம்மளுக்கு உண்மையானவங்க கிடையாது அப்படிங்கிறத நீங்க எப்ப புரிஞ்சுக்கிறீங்களோ அப்பதாங்க உங்களால வாழ்க்கையில முன்னேற முடியும். மனிதனா பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசைகள் இருக்கதாங்க செய்யும். அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாது, முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழியை ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி உழைச்சிக்கிட்டே இருக்கணுங்க. உழைச்சா நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறிடும். உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேற போகுது. அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னன்னு பார்த்தீங்கன்னா 16 செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குதுங்க. பணம் வேணும், பதவி வேணும், புகழ் வேணும், கௌரவம் வேணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனும் தினமும் வாழ்ந்துகிட்டு இருக்கான். அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துட்டு இருக்கான். ஒவ்வொரு நாளையும் ரசிச்சு வாழ்றது கிடையாது. எந்த ஒரு மனிதனும் போராட்டத்துல தாங்க இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்காங்க. இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கவங்களா? பிடிச்ச உணவுகளை சாப்பிட்றவங்களா? பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா? இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாது. யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தான் இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசுல இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுது. நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கையை இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க. எதையுமே சுலபமா புரிந்து கொள்ளக்கூடிய மிதுன ராசியினரே, நீங்கள் பதட்ட குணத்தை கைவிடுவது முன்னேற்றத்திற்கு உதவுங்க. இந்த மாதம் காரிய தாமதம் உண்டாகலாம். நீங்க கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்துக்கோங்க. ஏதாவது ஒரு வகையில மனக்குழப்பம் ஏற்பட்டு நீங்க போகுது. சாதாரணமாக பேச போக அது சண்டையாக மாறலாம். அதனால பேசும்போதும் நீங்க கவனமா இருந்துக்கோங்க. அதே மாதிரி வேலை தவறி உணவு உண்ண வேண்டிய நிலை இருக்குங்க. பொருட்களை கவனமாக பார்த்து கொள்வது நல்லது. தொழில் வியாபாரம் தொடர்பாக அலைச்சல் ஏற்படும். வாடிக்கையாளர்களுக்கு சரக்குகளை அனுப்பும்போது பாதுகாப்பாக அனுப்புவது நல்லதுங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் வேலை பளு காரணமாக அலைய வேண்டிய சூழல் இருக்கும். குடும்பத்தினருடன் அனுசரித்து செல்வது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே மன வருத்தம் ஏற்படலாம். கொஞ்சம் கவனமாய் இருந்துக்கோங்க. பிள்ளைகளிடம் அன்பா பேசுவது நன்மையை தரும். கலைத்துறையினருக்கு கொடுக்கல் வாங்கல் இருந்த பிரச்சனைகள் தீரும். நீண்ட நாட்களாக இருந்த கஷ்டங்கள் நீங்கும். எதையும் செய்து முடிக்கும் சாமர்த்தியம் உண்டாகும். அரசாங்கம் மூலம் லாபம் ஏற்படும். வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணம் சாதகமாய் இருக்கும். அரசியல் துறையினருக்கு வாக்கு வன்மையால எதையும் சாதித்துக் கொள்வீங்க. புதிய பதவி, புதிய பொறுப்புகள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுது. மேலிடம் கொடுத்த வேலையை செய்து முடித்து அவர்களின் நன்மதிப்பை நீங்க பெற போறீங்க. பெண்களுக்கு வீண் மனசஞ்சலம் ஏற்பட்டு நீங்கும். உடைமைகளை கவனமாக பாதுகாத்துக் கொள்வது நல்லதுங்க. மாணவர்களுக்கு கல்வி பற்றிய வீண் பயம் ஏற்பட்டு நீங்கும். வாகனங்களை கவனமாக வைத்துக் கொள்வது நன்மையை தரும். உங்க வாழ்க்கையில் இனி வரக்கூடிய நாட்கள்ல நல்லது மட்டும்தாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி அளவு கூட இடம் கிடையாதுங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வரக்கூடிய